பத்து பொருத்தம் என்பது fake பொய் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினால் பத்தாம் நாள் கோர்ட்ல தான் இருக்கணும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் சில ராசிகளுக்கு பயிற்சிகள் சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் இருப்பது என்பது இயல்பு சந்திரன் எங்க இருக்கிறங்களோ அதான் ராசி இந்த சந்திரனை சனி வந்து கவும் போது இல்லை ஆட்கொள்ளும் போது அதுதான் ஏடரசனின்னு சொல்லணும் நீ வந்து மைண்டை பிடிச்சிட்டாருன்னு சொன்னால் முதல்ல மைண்டு வேலை செய்யுது மேலும் சனி பகவான் தரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அடி அல்ல அனுபவம் பரிகாரங்கிறது வந்து ஒரு கேலி இப்போ மகரம் வந்து பலதரப்பட்ட தரப்பட்ட பிறகு பல மகர ராசி அன்பர்கள் சாதனை புரிவதை நம்மால் பார்க்க முடிகிறது சனி பயிற்சி நடக்குது அஷ்டம சனி ஏழரை சனி தான் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் சோனி ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் எப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் பெறுங்க ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அம்பாளின் பாதத்தினை வணங்கி இன்றைய இன்றைய இந்த பதிவை பார்த்துட்ருக்க உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதேனும் இருந்ததுன்னா அதற்கு இன்றிலிருந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான வழி கிடைக்கட்டும் அதற்கு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனை எப்பவுமே நம்ம பேசும்பொழுது பாசிட்டிவாக நம்ம பேசும் அப்படின்னா அந்த வார்த்தைகளே நமக்கு நிறைய வலிமையை கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் இன்றைக்கு நம்ம வந்து சந்திக்க போகிறோம் இவருடைய எல்லா பதிவுகளும் இவர் பேசியிருக்கக்கூடிய எல்லா சேனல்ஸ்லேயும் நீங்கள் இவரை சந்திச்சீங்க அப்படின்னா முதல்ல அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டியை உங்களால் உணர முடியும் அவரை பற்றி பேசக்கூடியவங்க வாழ்த்தக்கூடியவங்க ஒவ்வொருத்தருமே இது மாறுமான்னு தெரியலங்க ஆனால் உங்கள் வார்த்தையை கேட்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க அந்த நம்பிக்கையோடு நான் பயணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ஃபாலோவர்ஸை நம்ம வந்து பார்த்துருக்கோம் அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் இன்றைக்கு நம்ம வந்து சந்திக்க போறோம் ஜோதிடர் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போகிறோம் வாங்க வணக்கம் சார் வணக்கம் சார் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி ஒவ்வொரு இப்போ சனி பயிற்சி வந்தால் அதுக்கு ஒரு பரிகாரம் செய்கிறாங்க இதில் வந்து உங்களுக்கு ஏற்றம் இருக்குன்றாங்க ராகு பயிற்சி வந்தால் இறக்கம் இருக்குன்றாங்க ஒவ்வொரு ஏற்ற இறக்கத்துலேயும் எங்களுக்கு ஹார்ட் பீட் ஏறுற மாதிரியும் இறங்குற மாதிரியும் ஒரு பயம் ஏற்படுது சார் இதை நம்ம எப்படி கொண்டு போகிறது சார் அதாவது பயிற்சிகள் என்பது வந்துட்டே தான் இருக்கும் அதை தடுக்க முடியாது காலத்துடைய கட்டாயம் அது கிரகங்கள் நகர்ந்து தான் இருக்கும் ஒரு ஒரு நொடி பொழுது நேனோ செகண்ட் கூட நிற்காது அது மூவ் ஆகிட்டே தான் இருக்கும் ஆக கீழே இருக்கிற மனிதர்கள் மேலே போவதும் மேலே இருக்கிற மனிதர்கள் கீழே வருவதும் இது வாழ்க்கையுடைய இயல்பு ஒரு சக்கரத்தில் இருக்கிற வீல் மாதிரி இப்போ வந்து என்னென்னா சில ராசிகளுக்கு பயிற்சிகள் சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் இருப்பது என்பது இயல்பு இது தவிர்க்க முடியாது இப்போ பாதகமாக இருக்கிறத மட்டும் பேசு யாரும் சாதகத்தை வேணாம்னு சொல்லப்போகிறது இல்லை பாதகமாக இருக்கிறவங்க முதல்ல செய்ய வேண்டியது மனசை முதல்ல ஃபைன் டியூன் பண்ணணும் ஏடரசனின்னா என்ன சந்திரன் எங்க இருக்கிறாங்களோ அதான் ராசி சந்திரன் தான் யாரு உங்க மைண்டு இட் டிராவல் சோ ஃபாஸ்ட் உங்க மைண்டு தான் சந்திரன் இந்த சந்திரனை சனி வந்து போது இல்லை ஆட்கொள்ளும் போது அதுதான் ஏடரசனின்னு சொல்றோம் இப்போ சந்திரனை மைண்டை வந்து பிடிச்சிட்டாருன்னு சொன்னால் சனி வந்து மைண்டை பிடிச்சிட்டாருன்னு சொன்னால் முதல்ல மைண்டு வேலை செய்யாது ஏன்னா சனி பகவானுடைய காரகத்துவம்லாம் என்ன நேரோ மைண்டட்னஸ் டார்க்னஸ் எதிர்மறையான எண்ணங்கள் அசோம்பேறித்தனம் தடை தாமதங்கள் எல்லாம் சனியுடைய காரகத்துவம் இதெல்லாம் உங்கள் மைண்டில் வந்துடும் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு பிடிச்சவர்களை நீங்கள் காயப்படுத்த ஆரம்பிப்பீங்க உங்களுக்கே தெரியாமல் செய்ய வேண்டிய சாதாரணமாக செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க உங்களுக்கே தெரியாமல் ஆன்சைட்டி டிப்ரெஷன் மன அழுத்தத்தை நீங்கள் உணர்வீங்க உங்களுக்கே தெரியாமல் ராத்திரி தூங்குகிற பழக்கம் உங்களுக்கு போயிடும் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் அது சனி வந்து கேப்சர் பண்ணுற மைண்டை ஸோ இந்த மாதிரி நேரங்களில் சனி பயிற்சி நடக்குது அஷ்டம சனி ஏழரசனின்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இப்போ சனி அஷ்டமசனி ஏழரசனியில் இருக்கும் நமக்கு பிரச்சனைகள் வரும் இந்த உண்மை கசப்பானது ஆனால் இதை எடுத்துக்க தெரியும் மேலும் சனி பகவான் தரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அடியல்ல அனுபவம் ஓய் நீங்க நூறு கோடி கொடுத்தா கூட கிடைக்காது அந்த மாதிரியான அனுபவம் மனிதன் என்னென்ன ஆசைகள் அதிகம் ரெண்டு விதத்துக்கு தான் மனுஷனுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை ஒன்று நான் ஆசைப்படுறது நடக்கலை நடக்குமா நடக்காதா அது ஒரு பயம் நடக்கலை அப்படிங்கிறது ஒரு வருத்தம் இது ரெண்டு தான் இதை விட்டா வேறு எதுவுமே இல்லை இப்போ இது என்ன பண்ணுன்னா முதல்ல நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் ஆசையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் சனி பகவான் யாரை தாக்குவார் அதிகமாகன்னா யார் புதிய முயற்சிகளில் காலெடுத்து வைக்கிறாங்களோ முட்டிலேயே அடிப்பார் யார் வந்து ஒரு ஏதாவது ஒரு புதிய சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறேன் நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன் வேலை தேட போகிறேன் ஒப்ராடு போகிறேன்னா அங்கே பிரச்சனையை பண்ணுவேன் கம்முன்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை பண்ண மாட்டேன் அதுக்காக கம்னு இருக்க முடியாது சாதாரணமாக இருங்க என்ன செஞ்சுட்ருக்கீங்களோ அதையே கண்டினியூ பண்ணி அப்படியே செய்யுங்க புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுன்னு போனீங்கன்னா இருக்கிறதும் போய்டும் பறகுறதும் போய்டும் இது ஒன்று சரி தீர்வுகள் அப்படின்ற பார்க்கமுன்னா கட்டாயம் திருநள்ளாரில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் அவரை வந்து நீங்கள் காரைக்காலில் போய் வணங்கி நலத்தீத்தத்தை குளித்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சனி ஏழரை சனி அக்டம்பர் சனி இருக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் போகணும் சரி அங்கே போக முடியல சார் எனக்கு வயசாயிடுச்சு ஏழரை சனி எல்லாருக்கும் ஒரே மாதிரி கஷ்டங்களை கொடுக்க மாட்டார் பத்து வயசில் ஒரு பையன் இருக்கான் ஏழரை சனி அவனுக்கு பொண்டாட்டி பிரச்சனை கொடுக்க முடியாது ஆஃபீஸ் பிரச்சனை கொடுக்க முடியாது ஸ்கேலில் மிஸ் அடிக்கும் போது ரெண்டு அடிக்கு பதில் நாலு அடி அடிப்பாங்க அவ்வளோதான் அவன் பிரச்சனை பதினஞ்சு வயசில் ஒரு பையன ஏழரசனி இவன் லவ் பண்ணுறப்போன்னு அவனை லவ் பண்ண மாட்டான் தான் அந்த அழுத்தம் அவனை இருபத்தஞ்சி வயசில் ஒருத்தருக்கு சனி வேலை கிடைக்காது வேலையில் பிரச்சனை வரைக்கும் முப்பது வயசில் ஒரு சனி மனைவி வந்தாச்சு முப்பத்தஞ்சு வயசுலனா பிள்ளை பிறக்கிறதுல தாமதமும் சில கடன்கள் தொல்லைகள் வீடு வாங்குறதுல தாமதம் லீகல் சிக்கல்களை ஏற்படுத்தலாம் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் அறுபத்தைந்து வயசில் ஒருத்தருக்கு ஏழரசனின்னா அவருக்கு பொண்டாட்டி பிரச்சனை எல்லாம் கொடுக்க முடியாது அவருக்கு உடல் பாதிப்பு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்போ நான் யார் எனக்கு என்ன பிரச்சனைகள் வருது இல்லை வருது வந்துட்டு இருக்குது இல்லை வரலாம்ங்கிறத மனசில் ஏற்றணும் அப்போ நம்ம பாதி ப்ரிப்பேர் ஆகிடும் இந்த வார்க்கு இது ஒரு பேட்டில் ஃபீல்டு மாதிரி வாழ்க்கையில் இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நான் சொன்ன சனீஸ்வர ஆலயத்துக்கு சென்று நலத்தியத்தில் குடிக்கணும் எல்லாத்துக்கும் மேலே தியானம் ரொம்ப மிக மிக அவசியம் தியானம் எல்லாரும் சோம்பேறித்தனப்படுவது தியானம் செய்வதில் டெய்லி பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சும்மா காலையில் அப்படி உட்காந்து தியானம் ஓம் நம சிவாய இந்த மந்திரம்னு தெரியலையா இந்த மந்திரத்தை சொல்லு இதை சொன்னாலே போதும் ஒரு நூற்றி எட்டு முறை மனசை திறந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும் ஓரமாக ஒதுக்கு பிரச்சனை எங்கேயும் போடுவோதில் உனக்காக காத்திருக்கு நீ இந்த தியானத்தை பண்ண பண்ண கொ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னுடைய பிரச்சனைகள் விலகிறத கண்கூடாக பார்க்க முடியும் இது சத்தியமான உண்மை அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பூமிக்கும் அவ்வளோ சக்தி இருக்குது நம்ம கூட இந்து மத மதத்திற்கும் அவ்வளோ சக்தி இருக்குது வழிபாடுகளுக்கு அதை விட பெரிய சக்தி இருக்குது பண்ணுறது இல்லை இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா சுவிட்சு போட்டால் லைட்டு வரணும் சாமி நீ கோயில் போய்ட்டு வந்தல நாளைக்கு வேலையே கிடைக்கல இந்த கடவுள் வந்து அவர் வந்து கார்ப்பரேட் ஏஜென்ட்டு கிடையாது அவர் இதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஸோ இதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு பாதியிலேருந்து முக்காவாசி பிரச்சனை தீந்துரும் சில கடன் தொல்லைகள் எப்போ வரும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னா நான் ரேர் அக்கேஷன்ஸை விட்டுருந்தேன் பெரும்பாலும் நான் ஒரு சாம்சங் ஃபோன் வச்சுருப்பேன் ஆப்பிள் ஃபோனுக்கு ஆசைப்படுவேன் இதை வித்துட்டு ஆப்பிள் ஃபோனை வாங்குவேன் இதுவும் போச்சு அதுவும் இஎம்ஐ கட்ட முடியாமல் தூக்கிட்டு போயிடுவான் ரெண்டும் போச்சு அப்ப எப்பவுமே தேவையில்லாத பொருள்களை வாங்கும் பொழுது தேவையுள்ள பொருள்களை வெகு விரைவில் விற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் இதை ஞாபகம் வச்சுக்கணும் இதுல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராப்ளம் முடிஞ்சது லயபிலிட்டி இல்லைனாலே உங்களுக்கு ப்ராப்ளம் முடிஞ்சுது உடல் டிசீஸ் இருக்கா டாக்டர் கிட்ட போய் மருத்துவம் பார்த்துக்குவாங்க கோவிலுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வாங்க தியானம் செய்யுங்க உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ரெக்கவரி கொடுக்கும் ஒரு அஞ்சு சதவீதம் அடி வாங்குங்க அது வாங்கினா தான் உங்களுக்கு நல்லது நிச்சயமா அப்படி வருடம் பரிகாரம்ன்றது நிகழ்ந்துகிட்டே இருக்கு சார் ஒரு மனிதன் தொடர்ந்து எல்லாத்துக்கும் பரிகாரம் செஞ்சுக்கிட்டே வந்தா அவர் நிலைமை என்ன ஆகும் இல்ல பரிகாரம் அவ்வளவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை யார் பரிகாரம் சொல்றாங்க என்ன பரிகாரம் சொல்றாங்க நான் ஏன் அதை செய்யணும் பரிகாரங்கிறது வந்து ஒரு கேலி கூட்டாயிடுச்சு இப்போ பரிகாரம்னால் இப்போ நீங்கள் வந்து ஏதோதோ கண்ணாப்பினா பரிகாரம்லாம் சஜஷன் ஆகுது அந்த மாதிரி இல்லை பரிகாரங்கிறது சாஸ்திரத்துக்கு உட்பட்டுது வேத ஜோதிடத்தம் அப்படின்ற மாதிரி வேதம் இருக்குது சாஸ்திரம்னு இருக்குது அந்த தர்ம சாஸ்திரத்தில் கிளியராக கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் அப்படின்னு இப்போ பரிகாரங்களில் வகை வேறு வேறு இது இருக்குது உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத பொறுத்து பரவாயில்ல ஏன்னா கோயில் போகிறது ஒரு பரிகாரமாகும் அப்புறம் வந்து வேறு எதுனா வந்து ஏதோ ஏதோ சொல்கிறாங்க எனக்கு வாயில் வரல எது எதோ சொல்கிறாங்க இந்த கோயில் போகிறது ஒரு பரிகாரம் அப்புறம் மாடு கிள்ளி போடுறது ஒரு பரிகாரம் மஞ்சள் தூண்டை போடுறது ஒரு பரிகாரம் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பரிகாரம்ன்றது கிடையாது இதுதான் நம்ம ஊரில் இப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்க மாதிரி ஹண்ட்ரட் அஸ்ட்ராலஜிஸில் வெகு வாரியான அஸ்ட்ராலஜிஸு கொஞ்சம் நாலேஜ் கம்மியாக இருக்கிறதுனால நான் எல்லோரையும் சொல்லலை நிறையா ஜீனியஸஸ் இருக்காங்க வெகு வாரியான அஸ்ட்ராலஜிஸு நாலேஜ் கம்மியாக இருக்கிறதுனால கண்டதை சொல்கிறதுனால இது ஒரு விஷயம் இன்வேஷன் படையெடுப்புகளின் மூலியமாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள நிறைய புஸ்தகங்கள் ஏடுகள்லாம் அழிச்சிட்டாங்க அதுவும் ஒரு காரணம் அப்புறம் இந்த இந்து மதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் கூட ஒரு காரணம் வழிமுறையாக சிஸ்டமேட்டிக்காக வந்து இது போய் மாயாஜாலம் இது ஜி பூம்பா இப்படிலாம் சொல்லி இது நடக்காதுங்கிற போது ஜனங்களுக்கே ஒரு அவநம்பிக்கை வரும் இதுவும் ஒரு பெரிய காரணம் அப்போ லாஜிக்கலான பரிகாரங்களே பரிகாரம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை என்ன பரிகாரம் மிருத்யம் ஜெய சாந்தி அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கு அந்த ஹோமம் பண்ணால் பரிகாரம்னு சொல்றாங்க வேத ஜோதிடத்துல அது கோவிலில் பண்ணும் எந்த கோவிலில் பண்ணும் உடனே என்ன சொல்றாங்க ஜனங்க நான் வீட்டில் பண்ணிக்கிறேன் வீட்டிலலாம் பண்ணக்கூடாது ஒரு ஸ்தலங்கள் இருக்கு அதாவது சகல சகலதோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள்னு இருக்கு காசி வாரணாசி ஒரு கயா இல்லை அங்கே ராமேஸ்வரம் இங்கே பண்ண முடியலையா அப்ப நீங்க வீட்டில் பண்ணுங்க உங்களால முடியாத பட்சத்துக்கு முடியுமா அங்கே போய் பண்ணுங்க முடியலையா ஒரு பிராமணரை கூப்பிடுங்க ரெண்டு வாழைக்கா ஒரு படி அரிசியை கொடுங்க பிராமணர் கொடுக்கலைன்னா கூட பரவாயில்ல பசிக்கிற ஏழை குழந்தைகள் இருக்குது வாசலில் அது கொடுங்க நீங்கள் கொடுக்கணுன்ற மனசு உங்களுக்கு வேணும் அப்போவே அந்த பரிகாரம் வந்தாச்சு உங்களால் இயன்ற தான தர்மங்கள் நான் கூட பல பேர் தர்மம் பண்ணும்போது பார்த்துருக்கேன் வேடிக்கையாக இருக்கும் பெரிய பெஞ்சுக்காரில் வருவார் பிச்சைக்காரங்களுக்கு பத்து ரூபாய் எடுத்து கொடுப்பார் அது அந்த மாதிரி கொடுக்குறது பாவமாகவே நான் கருதுறேன் ஏன்னா நீங்கள் வந்து ஒரு எள்ளி நகையாடுற மாதிரி நான் கருதுறேன் உங்களுக்கு முடிஞ்சால் உங்கள் தகுதிக்கேற்ப உங்களுடைய தான தர்மங்கள் இருக்கணும் அடுத்தவர்களை கேலி செய்யுமாறு இருக்கக்கூடாது ஏற்கனவே லக்னம் பத்தி நீங்க சொன்னீங்க திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பொருத்தங்கள் பார்த்து திருமணம் பண்றாங்க பத்து பொருத்தம் அமைஞ்சிருக்குப்பா சிறப்பான ஜோடி அப்படின்றாங்க கொஞ்ச நாட்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களே விவாகரத்து பண்ணி பிரியக்கூடிய ஒரு நிலையும் நம்ம பாக்குறோம் அப்ப ஜாதகம் அப்படின்றது அந்த இடத்துல பொய் ஆகுதுங்களா இப்ப இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் கிரிட்ஸ் நேயர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய தயவு செய்து இதை உறுத்து கவனிங்க திருமண பொருத்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வகையறை இருக்குது பத்து பொருத்தம் என்பது கமர்ஷியலைஸ் பண்ணப்பட்டு நூறு ஆண்டுகளாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடியது இப்போ ஒரு தேங்காய் நாலுக்கு மூணுன்னு விற்கிற மாதிரி பத்து பொருத்தம் என்பது ஃபேக் பொய் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினால் பத்தாம் நாள் கோர்ட்டில் தான் இருக்கணும் அதை நம்ம பார்க்குறோம் பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குது ஆகி பத்தாம் நாள் கேஸு கோர்ட்டில் இருக்கு நம்ம பார்க்குறோம் அங்கே பத்து பொருத்தம் என்பது பொருத்தம் பார்க்கும் முறை அல்ல இதை தெளிவுபடுத்திக்கிறேன் இது யாரை நம்பினாலும் நம்பலான அந்த பலன்கள் உங்களோடு பல ஆண்டுகளாக சொல்லிட்டு தான் வரேன் பல தொலைக்காட்சிகளில் சோசியல் மீடியாவில் நம்ம சொல்லிட்டு தான் வரோம் பத்திரிகைகளில் இன்டர்வியூஸில் சொல்கிறோம் பத்து பொருத்தம் என்பது ஜோதிட பொருத்தம் திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு முதலாவதாக வேண்டுவது லக்ன பொருத்தம் அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய தசா புக்திகள் அதற்கு பிறகு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு இந்த இடங்கள் ஐந்தாம் இடங்கள் இதோடைய தொடர்பு இதையெல்லாம் வச்சு தான் பொருத்தம் பார்க்கணும் ஒன் டூ ஃபைவ் செவன் எயிட் இந்த ஒன்றாம் இடம் என்பது லக்னம் இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் ஐந்தாம் இடம் என்பது உங்கள் கேரக்டரை குறிக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம் உங்கள் திருமண வாழ்க்கையை குறிப்பதாகும் லைஃப் பார்ட்னர் பற்றி சொல்லக்கூடிய முக்கியமான இடம் எட்டாம் இடம் என்பது ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம் மட்டுமல்ல அவரோட ஹஸ்பண்டோட ஆயுள் ஸ்தானமும் அங்கே தான் இருக்கு இப்போ இதெல்லாம் பார்த்து தான் ஒரு திருமணத்தை நிச்சயம் பண்ணணும் பல திருமணங்களை நம்மளும் நிச்சயம் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃபெயிலியரே கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பத்துக்கு பத்தம் பொருத்தம் பார்த்தால் அது எஃபெக்ட் என்னன்னு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் ஆக நாம் வந்து வேத முறைகள் படி ஞானிகள் ரிஷிகள் மகான்கள் சொன்ன வழி திருமண பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் சூட்சமமாக உள்ள உள்ள டெப்தா இறங்கி அனலைஸ் பண்ணி பார்க்கும் நட்சத்திரம் ஒரு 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 பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி லக்னம் எது அந்த கிரகம் எத்தனாவது லக்ன பாவத்தில் இருக்குது என்ன இடம் அதோட இடத்துடைய ஆதிபத்தியம் என்ன அந்த கிரகம் நின்ன நட்சத்திர பாதம் என்ன அந்த இடத்தை எந்த சுபர்கள் பாவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள் அந்த இடம் பரிவர்த்தனை ஆயிருக்கா வர்க்கோத்தமாயிருக்கா ராசி நவாம்சத்தில் அந்த இடத்துடைய டிகிரிஸ் என்ன இப்படி எல்லாத்தையும் கவனிக்கணும் இது கவனிச்சாதான் ஒரு பலனை சொல்ல முடியும் இது எதுவும் சொல்லாம வெறுமன கன பொருத்தம் மன பொருத்தம் குண பொருத்தம் சூப்பராக இருக்கு கல்யாணம் பண்ணா முடிஞ்சு போச்சு அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு என் பொண்ணு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து நான் கல்யாணம் பண்ணுவேன் மாப்பிள்ளையை செலக்ட் பண்ற ஜோசியர் ஐம்பது ரூபா ஏன்னா அவர் தானே பத்து ஜாதம் கொடுத்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருவாரு அப்போ அதுக்கேற்ற பலன்கள் இருக்க தான் செய்யும் அதனால கம்மியாக காசு வாங்குறது தப்புன்னு நான் அது சொல்ல வரல பார்க்குறவங்களுடைய மனோபாவம் பொறுத்து நீங்கள் அவர் யாராக இருந்தாலும் அவருக்கு மரியாதைக்குரிய இதை கொடுக்கணும் நீங்கள் பல பேர் இந்த கேள்வியை கூட கேட்பாங்க ஜோதிடத்துக்கு எது காசு கொடுக்கணும் நீங்கள் ரெண்டு இட்லி சாப்பிட ஹோட்டல்ல ஏன் காசு கொடுப்பீங்க வாட்டர் பாட்டில் வாங்கினா தண்ணிக்கு காசு கொடுக்கூடாது அப்படியே காசு கொடுக்குறேன் குரு தட்சணை என்பது வலுக்கட்டாயப்படுத்தி வரக்கூடாது ஆனால் குரு தட்சணை என்பது உண்மை கொடுக்கணும் உங்களால் இயன்றதை கொடுக்கணும் ஓகே சார் ராசி எல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எனக்கு ஒரே ஒரு கேள்வி எப்பவுமே நீங்க சொல்லுவீங்க எனக்கு பிடித்த மகர ராசி நேர்களே அப்படின்னு ஏன் உங்களுக்கு மகர ராசின்றது அவ்வளவு பிடிக்கும் அப்போ மற்ற ராசிகள்ல வந்து உங்களுக்கு பிடித்த அளவுக்கான விஷயங்கள் இல்லையா ஏன் அப்படி மென்ஷன் பண்றீங்க இல்ல மகர ராசி என்பது கர்மஸ்தானம் ஒரு மேஷ ராசி காலபுருஷனுடைய முதல் வீட்டுக்கு பத்தாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடம் கர்மஸ்தானம் மகரம் வந்து பல தரப்பட்ட சோதனைகளுக்கு பிறகு பல மகர ராசி என்பர்கள் சாதனை புரிவதை நம்மால் பார்க்க முடிகிறது இளம் வயதுல ஒரு முப்பது வயசுக்குள்ள பற்றாத துன்பங்கள் அவமானப்பட்டு மிச்ச ராசியெல்லாம் ஜம்ப் ஆகி பாஞ்சிருவாங்க இவங்க மட்டும் அப்படியே அதை உள்வாங்கி அதை அப்படியே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அதை சாதனையா மாற்றக்கூடியது இந்த ஆற்றல் வந்து அந்த கர்மஸ்தானம் சனி பகவான் கொடுக்குறாரு இதுதான் அதோட ரகசியம் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா பல பேர் தன்னுடைய வாழ்க்கையில ஏழ்மை நிலையில் பிறக்கிறாங்க ரொம்ப ஒரு சராசரி குடும்பத்தில் பிறக்கிறாங்க குடிசையிலேயே வச்சு தன்னுடைய பாதி வாழ்க்கை முப்பது வயசுக்கு பிறகு பங்களால போய் உட்காடுறாங்க மிகப்பெரிய நடிகர்களாக சூப்பர் ஸ்டாராக அசைக்க முடியாத வரலாறுகளை படைக்கிறார்கள் இதுக்கு என்ன காரணம் மகர ராசி இதில் ஒரு முக்கியமான விஷயம் தந்தையாரையோ தாயாரையோ பிரிந்தே இருக்கிறார்கள் எதுவுமே இல்லாமல் தனியாக பேட்டில் ஃபீல்டில் ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இந்த காலத்துக்காகவே மகரராசி என்பர்களை வெகுவாக இழுக்கிறது நம்மளை காந்தரவ சக்தி மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே நேர்பட ஒரு பதில் சொன்னீங்க உரக்க பதில் சொன்னீங்க மனிதத்தோட பதில் சொன்னீங்க தொடரட்டும் உங்களுடைய பயணம் நன்றி மிக்க நன்றி இந்த வாய்ப்பை அளித்த அனைத்து ஆன்மீகம் கிளிட்ஸ் நேர்களுக்கும் மற்றும் அனைத்து டெக்னீஷியன்ஸ்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் சோனி அல்டர் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் எப்பவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க மந்திரங்கள் பக்தி கதைகள் வேதங்கள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கிறது